நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை வெளியிட்ட வீடியோ திராவிட மாடல் ஆட்சியை தோலுரித்து காட்டியிருக்கின்றார். சபாநாயகரனுடைய உண்மையான முகம் வெளிப்பட்டு இருக்கிறது. சபாநாயகர் என்கின்றவர் அனைவருக்கும் பொதுவானவராக இருக்கணும். கட்சிக்காரனாக இருந்து கட்சி பதவியை துறந்து விட்டு பிறகு சபாநாயகராக பொறுப்பேற்கின்றார்கள். ஆனாலும் எந்த கட்சியில நம்ம பயணித்தோமோ அந்த கட்சியினுடைய பாசமானது அவருக்கு விட்டு போகவே இல்லை. சட்டப்பேரவைக்குள்ளதான் நான் சபாநாயகர், ஆனா சட்டப்பேரவை விட்டு வெளியே வந்துட்டேன்னா நான் திமுக காரன் அப்படின்ற மனப்பான்மையிலே வந்து பாத்தீங்கன்னா அவதூற பரப்பிட்டே இருக்கிறாரு. சபாநாயகருக்கு மக்கள் மீதும் சரி மாநிலத்தின் மீதும் சரி ரொம்பவே அக்கறை இருக்கணும். நல்ல பொறுப்புள்ள பதவியில் இருக்கின்றார். அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு பொய்யும் வந்து தமிழக மக்களை நேரடியாக பாதிக்கும். இப்படி திமுக அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக சபாநாயகர் பொய் சொல்லுகின்ற போது அண்ணாமலை அவர்கள் உண்மையை எடுத்து வெளியே கொண்டு வந்திருக்கின்றார். வீடியோ வெளியிட்டு அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இந்த அண்ணாமலை அவருடைய வீடியோவுக்கு சப்போர்ட்டாக நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். அது ரெண்டையும் பொருத்தி பார்க்கின்ற போது சபாநாயகர்லாம் எந்த அளவுக்கு அண்ட புழுகு ஆகாய புழுகு சொல்லுகின்ற ஆளா இருக்கிறார் பாருங்க அப்படின்னு நம்மளால என்ன தோன்றுகிறது. ஆனால் மக்கள் நலம் விரும்புகின்ற ஊடகமா இருந்தா என்ன பேசியிருக்கணும் தெரியுமா? இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அடுக்கடுக்கா பதிலளித்திருக்கார் தெரியுமா? அந்த விஷயங்களை தான் பேசியிருக்கணும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவை பற்றி தான் பேசியிருக்க வேண்டும். ஆனா இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வெளியிட்ட செய்தியும் வெளியிடவில்லை, நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதிந்திருக்கக்கூடிய வீடியோவையும் வெளியிடல. ஆனால் டிட்டுவா புயலாம் சென்னை, நாகை, கள்ளக்குறிச்சி மற்றும் தஞ்சாவூர், தூத்துக்குடி இங்கெல்லாம் கனமழை பொழியுமா, விட்டு விட்டு மழை பெய்யுமா, 60 கிலோமீட்டர் வேகத்துல காத்தடிக்குமா? இப்போ இந்த டட்டுவா புயலை பொறுத்த வரைக்கும் சென்னையிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதா, அப்புறம் காரைக்காலில் இருந்து கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர்ல இருக்குதா, பாண்டிச்சேரியிலிருந்து 300 கிலோமீட்டர்ல இருக்கிறதா. அதனால எந்தெந்த மாவட்டத்துல பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்துல கனமழை ரெட் அலர்ட் அப்படின்னு வந்து மழை வந்துதா வரலையா, இல்ல மழையினால என்ன பாதிப்பு? எப்பா சாமி போதுண்டாப்பா உங்களுடைய உருட்டுக்கள். மொத்தமாக இந்த அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்கு டட்டுவா புயலை கையில் எடுத்துக்கிட்டாங்க. செங்கல்பட்டு மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், காரைக்கால், பாண்டிச்சேரி, புதுக்கோட்டை இந்த மாதிரி எல்லாம் வந்து மழை கொட்டி தீர்க்கும் அப்படிங்கிறாங்க.
நாம அங்கிருந்து போன் பண்ணி கேட்கின்ற போது எங்க மழை பிசு பிசுன்னு போடுது. ஊடகத்துல தான் நான் பாக்குறேன், காத்தடிக்கத்தான் மழை அடிக்கத்தான் கடலுக்கு மத்தியில போய் நின்னுக்கிட்டு ஐயோ காத்தடிக்குது ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களை பற்றி பேசவே மாட்டுறாங்க. நெற்பயிர் மூழ்கி போயிருக்குது. அந்த நெற்பயிரானது மூழ்கி போயிருக்கக்கூடிய விவசாயிக்கு நிவாரணத்தை இந்த அரசாங்கம் கொடுக்கல. ரெண்டாவது, அந்த மூழ்கி போயிருக்கக்கூடிய பயிர்களை இன்னும் அதிகாரிகள் கூட வந்து பார்க்கல. இந்த அவல நிலை பற்றியெல்லாம் வந்து ஊடகம் பேசாம புயலை பற்றியே பேசிட்டு இருக்காங்க. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பரபரப்பு, ஆனா மக்கள் நலன் இல்லவே இல்லை. புயல் பற்றியான எச்சரிக்கை மக்களுக்கு சொல்லத்தான் வேண்டும். முதலமைச்சரும் ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அத்தியாவசிய பொருளாக இருக்கக்கூடிய பால், பன்னு, ரொட்டி இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. தயவு செய்து வெளியே வராந்துடாதீங்க. புயல்லாம் நிக்கட்டும். மரங்கள் அருகாமையில் நிற்காதீங்க. மின்சார ஒயருக்கு அருகாமையில் நிற்காதீங்க. மின் கம்பங்களுக்கு அருகாமையில் நிற்காதீங்க. சாலைகளை தேவையில்லாம போகாதீங்க. இப்படி முதல்வரை பொறுத்த வரைக்கும் அறிவுறுத்தியிருக்கின்றார். இதெல்லாம் நல்லதுதான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இந்த டட்டுவா புயலை பொறுத்த வரைக்கும் இலங்கையில பேரழிவை உருவாக்கி இருக்குது, இந்தோனேஷியாவில பேரழிவை உருவாக்கி இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் நம்ம சென்னையை நோக்கி வருகின்ற போதும் இல்ல அப்படியே தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்கின்ற பொழுதும் இந்த புயலானது பெருசா தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் எல்லா வானிலை ஆய்வாளர்களும் சொல்றாங்க. ஏன்னா இந்த புயலை பொறுத்த வரைக்கும் கடல்லே புயலாக மாறல, காற்றழுத்த மண்டலமாகி குறைந்த காற்றழுத்த மண்டலமாகி வலுவிழந்த காற்றழுத்த மண்டலமாக மாறி கரையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா வந்து அது புயலா மாறாமையே வந்து காற்றழுத்தமாகவே கடந்து போயிடும். இல்ல கடல்லையே கூட கரைந்து போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த காற்றழுத்தத்தினுடைய வேகம் 8 கிலோமீட்டர் இருக்குது, அதாவது மணிக்கு. இப்படி புயலானது நம்ம நோக்கி வர்றதுக்கு நாளைக்கு ஆயிடும். ஆனா வேற செய்தியே சொல்ல மாட்டேன், இதை மட்டும் தான் சொல்லுவேன் அப்படின்னா இந்த ஊடகங்களுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கு இருக்கிறது போல தெரியுது. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், பாதுகாப்பு விஷயங்களை சொல்லித்தர வேண்டும், எல்லாம் ரைட்டு தான். அரசாங்கத்தினுடைய விஷயங்களை அறிவுறுத்தணும், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பத்தியும் அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி பத்தியும் 4 வார்த்தை பேசணுமா இல்லையா? சரியா, அண்ணாமலை அண்ணாமலைங்கிற அந்த வீடியோவை காட்ட மாட்டேறிய அப்படின்னு சொல்லுகின்ற போது இந்த வீடியோவை பாருங்க.
ஆளுநர் வந்து தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் கூட அதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. தொடர்ச்சி ஆளுநர் இந்த மாதிரி ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லை, இங்கே ஒரு பாதுகாப்பற்ற மாநிலம் சொல்லிக்கிட்டே இருக்காரு, சொல்லிட்டு இருக்காரு.
தீவிரவாத மாநிலம்ங்கிற மாதிரி.
அவர் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்க தீவிரவாதி இல்லை. அவர் என்ன தான்.
சரி,
அவர் தன்னைத்தான் சொல்றாரு தீவிரவாதி, வேற யாரு. இந்த மாநிலத்துல தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துடாதாண்டி விரும்பி பார்க்கிறாரு, அவ்வளவுதான்.
இதுல பேசுறது ஒரு சபாநாயகர். நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏயா 2022 கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல குண்டு வெடிப்பு நிகழ்ந்ததா இல்லையா? அந்த ஈஸ்வரன் காப்பாத்தினா இல்லையா? அப்போ தமிழ்நாடு என்னவோ பாதுகாப்பா இருக்கக்கூடியது மாதிரி பேசுற ஆளுநர் தான் தீவிரவாதியா? ஆளுநரை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் பதவியாகவே இருக்கலாம். ஆனா ஒரு மாநிலத்துக்கு ஆளுநரா வந்துட்ட பிறகு அந்த ஆளுநருக்கு அந்த மாநிலத்தின் மீது அக்கறை இருக்கணும், அந்த மக்கள் மீது அக்கறை இருக்கணும். அரசாங்கத்தை கேள்வி கேட்கின்ற இடத்துல அவர் இருக்கின்றார். ஆனா அரசாங்கத்தை வழிநடத்துகின்ற இடத்துல அவர் கிடையாது. என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, ஏது பண்ணிட்டு இருக்கீங்க, தமிழ்நாட்டிலேயே இப்படி இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்கின்ற இடத்துல இருக்கின்றார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஆட்சி செய்யணும். ஆட்சி செய்யறவங்களை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல, கணக்கு பார்க்கின்ற இடத்துல ஆளுநர் இருக்கிறார். அந்த ஆளுநரே வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதின்னு சொல்றாரு நம்முடைய சபாநாயகர். எந்த அளவுக்கு சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் தரம் தாழ்ந்து போயிருக்கார் பாருங்க. இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 5 ஆண்டு காலம் சபாநாயகரா இருந்தா என்ன ஆகும்? உண்மையாகவே தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சூப்பரா இருக்குதா? பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? இல்ல பள்ளி செல்கின்ற பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? அது மட்டும் கிடையாது, நம்ம அண்ணாமலை அவர்கள் இன்னும் 2 கேள்வி கேட்டிருக்காரு. ஏயா பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு ஒரு அமைப்பு இருந்தது தெரியுமா? இப்பதான் தடை பண்ணிட்டாங்க. அந்த அமைப்புகள் எப்போதும் பாஜகவுடைய காரியதரிசிகள் நிர்வாகி வீட்டுலாம் போயிட்டு பெட்ரோல் கொண்டு வீசினானே, தெரியவே தெரியாதா? ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குதுன்னா சும்மா சொல்லல. நம்முடைய ஆளுநர் மாளிகைக்கு முன்பாகவே வந்து திமுக ஆதரவாளராக காட்டிக்கொண்ட நீட்டு விலக்கு வேண்டும் என்று கோஷமிட்டுக் கொண்டு ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக பெட்ரோல் வெடிகுண்டு வீசினா யாரு? கருக்கா வினோத். அது மட்டும் கிடையாது, விசாரணையின் போது நம்ம நீதியரசர் மீது செருப்பு கொண்டு வீசினா. தமிழ்நாட்டில் நீதியரசர்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, ஆளுநர் மாளிகைக்கும் பாதுகாப்பு இல்ல. நீட்டு ரத்து பண்ணணும்னா நீதிமன்றத்துக்கு போனோம். கருக்கா வினோத்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்வி தொடர்பாகவும் புரட்சி தொடர்பாகவும் பேசி பெட்ரோல் வெடிகுண்டு வீசினா அதெல்லாம் நம்ம சபாநாயகருக்கு தெரியாதா? அது மட்டும் கிடையாது, தீவிரவாத அச்சுறுத்தல், பயங்கரவாத அச்சுறுத்தல் தமிழகத்துல எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு என்ஐஏ களத்துல இறங்கி இந்த கோட்டை ஈஸ்வரன் கோயில்ல குண்டுவெடிப்பு நிகழ்ந்த பிறகு, சிலிண்டர் வெடி விபத்து நிகழ்ந்த பிறகு தமிழ்நாட்டில் எத்தனை பேரை தட்டி தூக்குனாங்க? தமிழ்நாட்டில் அசம்பாவிதங்களை நிகழ்த்துவதற்காக அவங்க போட்ட பிளானு எல்லாவற்றையும் கைப்பற்றினாங்களா இல்லையா? சோ கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு அருகாமையில் நடந்த சிலிண்டர் வெடி விபத்து தொடர்பாக 18 பேர் என்ஐஏ தட்டி தூக்கிச்சே இல்லையா?
இன்னைக்கும் இந்தியாவில் அதிகப்படியாக என்ஐஏ முகாமிட்டு இருப்பது எங்க? தமிழகத்துல தானே. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழகமே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பற்ற அச்சுறுத்தல் மிகுந்த ஒரு மாநிலமா இருக்குது. ஆனா எந்த விதமான சட்ட ஒழுங்கும் தமிழகத்துல கெட்டு போலங்க, நல்லா இருக்குதுன்னு முட்டு கொடுக்கிறாரு நம்முடைய சபாநாயகர். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை இன்னொன்னு சொல்றாரு, கோவை குண்டுவெடிப்பு 1998 அந்த தருணத்துல குண்டு வெடிச்சவன் குற்றவாளி என்று சொல்லிட்டு பாஷாவை கொண்டு போய் ஜெயில போட்டாங்க. பிறகு அவன் செத்து போயிட்டான். அவனுக்கு ராஜ மரியாதை அளிக்கிற மாதிரி காவல்துறை பாதுகாப்புடன் தியாகி மாதிரி கொண்டு போய் அடக்கம் செஞ்சீங்க. இது தமிழகத்துல தானே நடந்தது. 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தாங்க, 400க்கும் மேற்பட்டவர்கள் உடல் ஊனமடைஞ்சாங்க கோவை குண்டு வெடிப்புல. குழந்தைகளா துடிக்க துடிக்க இறந்தாங்க. சோ அப்பேற்பட்டவனுக்கு ராஜ மரியாதை, அவனுக்கு அப்பான்னு சொல்லிக்கிட்டு போய் அஞ்சலி செலுத்தினாங்க தமிழக அரசியல் கட்சிகள். இதெல்லாம் தமிழ்நாட்டில் தான் நடந்தது, வேற மாநிலத்துல எங்கேயாவது நடந்திருக்குமா? ஏதாவது உறுதிப்படுத்த முடியுமா? அப்ப தமிழகம் பாதுகாப்பான மாநிலமா அப்படின்னு அண்ணாமலை அடுக்கடுக்கான கேள்வியை நம்ம சபாநாயகர் வச்சுக்காரு. அது மட்டும் இல்ல, சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்றாருல, இந்த வீடியோவை பாருங்க.
ஏய்,
இந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக அக்கம் பக்கத்தினரும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் போராடுகின்றார்கள். ஆனா திமுக நிர்வாகி சதீஷ் என்ன பண்றாரு, அந்த பெண்ணை பட்டாக்கத்தி வச்சுக்கிட்டு மிரட்டி ஏய் வாடி போலாம் அப்படின்னு அழைச்சிட்டு போறாரு. எங்க குடும்ப நடத்துறதுக்கா? கிடையாது, கூத்தியாரா வச்சுக்கிறதுக்கு. தமிழ்நாட்டுல ஒரு பெண்ணை கத்தி காட்டி மிரட்டி கூத்தியாரா வச்சுக்கிறதுக்கு அழைச்சிட்டு போறது இங்கதான் இருக்குது. நம்ம திமுக ஆட்சி வந்த பிறகு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கண்ணியத்தை இழந்து விட்டது போல இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. பார்த்துட்டு இருக்குது காவல்துறை, கூட இருக்கிறவங்க எல்லாம் பேசி தீர்த்துக்கலாம் ஐயா, உடியா, எதுவும் பண்ணிடாதையா அப்படின்றாங்க. ஆனா அந்த ஆளு எங்கேயாவது அடங்குறானா? பட்டாக்கத்திய வச்சு மிரட்டி அந்த பெண்ணை இட்டுட்டு போறான். இந்த பெண்ணுக்கு அவனுக்கு என்ன பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்களா? இந்த பெண்ணுக்கும் அந்த ஆளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல நெருங்கிய உறவு இருந்திருக்குது. சரி, இந்த ஆள் வந்து தப்பான வழியில போறான், தேவையில்லை, எதுக்கு இந்த ஆள்கிட்டலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெருக்கத்தை காட்டணும், தேவையில்லைன்னு சொல்லிட்டு இந்த அம்மா ஒதுங்கிட்டு இருக்கிறாங்க. ஒதுங்கி இருந்த பிறகு இவன் சும்மா விட்டுருவானா? அப்பெல்லாம் நான் காசு கொடுத்தேன், அப்பெல்லாம் வந்த, இப்ப வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வீடேறி வந்து மிரட்டி இழுத்துக்கிட்டு போறான்.
அந்த பொண்ணு கத்துறாங்க, அக்கம் பக்கத்துல இருக்க கத்துறாங்க, நீ தான் சரியில்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களா ஐயா, மீண்டும் எதுக்கியா தொல்லை பண்ற அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெண் ஆசிரியர்களுக்கும் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. எல்லாமே கஞ்சா போதையில தான் வந்து செய்யறதா சொல்றாங்க. ஆனா நம்ம சபாநாயகருக்கு போதை பொருள் நடமாற்றம் பற்றி தெரியாது, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கின்ற விஷயம் வந்து தெரியாது, கோவையில் நடந்த கூட்டு பாலியல் வன்புணர்வு தெரியாது, தலித்து இளைஞர்கள் 2 பேரு நேத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதை பற்றியும் தெரியாது. ஏன்னா ஊடகத்தை சபாநாயகர் பாக்குறது கிடையாது. ஊடகத்துல பேட்டி கொடுப்பதோட சரி, அதோட கடமை முடிஞ்சு போகுது. ரெண்டாவது, ஊடகமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான அநியாயங்களை பேசுறதே கிடையாது. எப்ப பார்த்தாலும் மழை, எப்ப பார்த்தாலும் புயல், நெருங்கி விட்டது, பெரும் சேதாரம், பேரிடர் நிவாரண குழுவானது அங்க போய் முகாமிட்டு இருக்கிறது, இங்க போயிருக்குது, இந்தோனேஷியாவில புயல், இலங்கையில புயல், இதுவா எங்களுக்கு தேவை சொல்லு பார்க்கலாம். எச்சரிக்கை வேணும் தான். ஆனா செய்தியோட செய்தியாக அவையெல்லாம் கடந்து சென்று விட்டு நம்ம மாநில மக்கள் நிம்மதியாக தூங்குறதுக்கும் நிம்மதியாக தொழில் செய்வதற்கும் நிம்மதியா வெளியே போயிட்டு வர்றதுக்கும் வாய்ப்பாக இருக்கணும் இந்த மாநிலம். அதுக்கு எங்கெல்லாம் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சோ அந்த சட்ட ஒழுங்கெல்லாம் அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். ஆனா பேசுறதே கிடையாது. ஏயா பேசல அப்படின்னு கேட்டா, ஏப்பா எலெக்ஷன் கிட்ட வந்துச்சுல, இந்த நேரத்துல பேசினா என்ன ஆகும், திமுக தோத்துருமையா, நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 50-60 ஆண்டு காலமாக திமுகவினுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் ஊடகத்தை கைப்பற்றி இருக்கின்றோம், ஊடகத்தை கைப்பற்றி விட்டால் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கின்றோம் அப்படின்னு தான் எண்ணம். இப்படி திமுக சித்தாந்தம் கொண்டவர்கள் ஊடகத்தை கைப்பற்றி இருக்கின்ற போது நாங்க மக்களுக்காக பேசுவோம், திமுக பேசுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஊடகமானது மௌனித்து காத்திருக்கிறது. அதனுடைய உச்சம்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் தான் தீவிரவாதியம். என்ன மாதிரியான ஒரு பேச்சு நமக்கு தெரியல. சபாநாயகருக்கு கண்ணியம் இருக்கணும், நேர்மை இருக்கணும், நடுநிலை தன்மை இருக்கணும். அது எல்லாத்தையும் விடவோ தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இருக்கணும். அதெல்லாம் நம்ம சபாநாயகருக்கு இருக்கிற மாதிரி தெரியல. நக்கல், நையாண்டி, கிண்டல், கேலி, பொய், புரட்டு, ஏமாற்றுதல், ஊழல் எல்லாமே நம்ம சபாநாயகர்கிட்ட இருக்கிறது. எந்த கலைஞரை எதிர்த்து அரசியல் செஞ்சாரோ, எந்த கலைஞரை வந்து பாத்தீங்கன்னா சாதி வெறியனாக அடையாளப்படுத்தினாரோ, எந்த கலைஞர் சாதியை வளர்த்தார் என்று சொன்னாரோ, எந்த கலைஞர் கொக்கோ கோலா கம்பெனிக்கு தாமிரபரணி ஆற்றுல தண்ணி தரக்கூடாது என்று போராட்டம் நடத்துபவர்கள் மீது காவல்துறையை ஏவி விட்டு 19 பேர் குழந்தை குட்டியோடு சாக அடிச்சாங்களோ, அந்த போராட்டத்தை முன்னின்று கலைஞர் தான் கொடும்பாவி என்று அடையாளம் காட்டினாரோ, அந்த சபாநாயகர் அதே திமுகவில் சேர்ந்துகிட்டு இன்னைக்கு திமுக அரசாங்கத்துக்கு முட்டு கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அன்றாடம் தமிழகத்துல அரங்கேறி இருக்கக்கூடிய அநியாயங்களும் சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளும் மறைத்துக் கொண்டு இருக்கின்றார். விலையேற்றத்தால் ஒரு பக்கம் மக்கள் தவித்துக் கொண்டு இருக்கின்ற போது திமுக காரனுடைய போதைப் பொருள் விற்பனையும் அவன் செய்கின்ற அட்ராசிட்டியும் இந்த அரசாங்கமானது கண்டுகொள்ளாமல் இருக்குது. ஏற்கனவே அதிமுக பொறுத்த வரைக்கும் அன்னியூர்ல இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய செயலாளர் ஒரு பெண்ணை 6 மாதமாக அடைத்து வச்சு பாலியல் துன்புறுத்தல் செஞ்சுக்கிறான், அவனை கைது செய்யுங்கடா என்று சொல்லிட்டு மெழுகுவர்த்தி போராட்டம் நடத்தினா, போராட்டம் நடத்தினவங்களை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணுது காவல்துறை. ஆனா அந்த பெண்ணுக்கு கொடுமை இழைத்தவனை கைது செய்யல. இப்படி சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. ஆளுநர் தான் தீவிரவாதியாம். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் எதுக்கு பொது வெளியில பேட்டி அளிக்கணும் என்று எனக்கு தெரியவே இல்லைங்க. உள்துறை செயலாளரை கூப்பிட்டு என்னையா இந்த மாதிரி இருக்குது சட்ட ஒழுங்குன்னு கேட்டு உள்துறை செயலாளர் என்ன ரிப்போர்ட் தராரோ அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு அனுப்பி அப்புறம் திமுக அரசாங்கம் டெல்லியில போய் பதில் சொல்லுங்க அப்படின்னு அங்க போய் மண்டியிட வச்சிருக்கணும். பொதுவெளியில் வந்து அரசாங்கத்துக்கு அறிவுரை சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் அரசாங்கம் வந்து களத்தில் இறங்கி சீர்படுத்தும் என்று ஆரோக்கியமாக ஆலோசனை வழங்குகின்ற போது ஆளுநர் தீவிரவாதியா நம்முடைய சபாநாயகருக்கு. தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்குதோ ஆண்டவன் தான் காப்பாற்றணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்து நீங்க சொல்லுங்க. நன்றி.